எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு ஏழிலே அழகான ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்கிறது. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இங்கு தாவீது இஸ்ரவேல் தேசத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கும்படியாக இஸ்ரவேலை நேசிக்கிறவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, நாம் இஸ்ரவேலுக்காக ஜெபிக்கும் பொழுது நாம் ஆசீர்வாதமாக இருப்போம், நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் எதற்காக இஸ்ரவேல் தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும்? ஏனென்றால் ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்தின் மீது அளவில்லாத பாசத்தை வைத்திருந்தார். ஏசாயா அறுபத்தி இரண்டு நான்கிலே நாம் பார்க்கிறோம், கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்தின் மீது பிரியமாயிருந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், அந்த தேசத்தை எப்சிபா என்று பிரியத்தோடு அழைக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் அந்த தேசத்தை நேசிக்கிறோம் அல்லவா? அதற்காக நாம் எவ்வளோ அதிகமாக ஜெபிக்க வேண்டும். இஸ்ரவேல் தேசம்தான் உலகத்தின் மைய பகுதியில் இருக்கிறது, உயரமான ஒரு இடத்துல இருக்கிறது. அங்குதான் இயேசு பிறந்தார், வளர்ந்தார், ஊழியம் செய்தார், சிலுவையிலே அறையப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருந்தார். இங்குதான் இரண்டாம் வருகையிலே இயேசு திரும்ப வருவார் என்று சொல்லப்படுகிறது. விரும்பப்படத்தக்கவர் வருவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அதற்காக தான் நாம் இஸ்ரவேல் தேசத்திற்காக அதிக ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும் என்பது. பல வருஷங்களாக இஸ்ரவேல் தேசமும் பாலஸ்தீனா தேசமும் எருசலேம் தான் தன்னுடைய தலைநகரம் என்று சொல்லிக்கொண்டு ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். எருசலேம் சின்ன இடமாக இருந்தால் கூட உலகம் முழுவதும் அதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. ஐம்பத்து இரண்டு முறை அது தாக்கப்பட்டது, இரண்டு முறை அழிக்கப்பட்டது. இதற்காக நாம் எவ்வளோ அதிகமாக ஜெபிக்க வேண்டும் பாருங்கள். இன்றைக்கும் அங்கு வார் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரவேலின் சமாதானத்துக்காக அதை நேசிக்கிற நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சமாதான பிரபுவாகிய இயேசுவே, எருசலேமுக்கு சமாதானத்தை தாரும் என்று வேண்டிக் கொள்வோம். பிரியமானவர்களே, எருசலேம் தேசத்திலே நாம் போகும்போது நம்மை பார்க்கிறவர்கள் நம்மை வாழ்த்தும் பொழுது ஷலோம் என்று சொல்லுகிறார்கள். ஷலோம் என்பதற்கு சமாதானம் என்ற பொருள்படுகிறது.
ஆம், அவர்கள் சமாதானத்தை அவ்வளவாய் விரும்பினார்கள். இயேசுவும் தன்னுடைய சீஷர்களிடத்திலே சொன்னார், நீங்கள் ஒரு வீட்டிற்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது இந்த வீட்டிற்கு சமாதானம் உண்டாக கடவது என்று சொல்லி வாருங்கள் என்று. பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ விசுவாசத்தோடு இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பொழுது அவள் சுகத்தை பெற்றுக்கொண்டாள். அதனால்தான் இயேசு மார்க்கு ஐந்து முப்பத்தி நான்கிலே அவளை பார்த்து சொல்லுகிறார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னார். சமாதானத்தோடு போ, நீ சுகமாயிருப்பா என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவும் சமாதானத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார். அற்புதங்களை செய்த பொழுதெல்லாம் இந்த வார்த்தையை சொன்னதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம், அவ்வளவா எருசலேமுக்கு சமாதானம் அவசியமாக இருக்கிறது. நாம் எருசலேமுக்காக ஜெபிக்க ஆண்டவர் இயேசு அழைக்கிறார். ஊழியத்திற்கு ஒரு ஜெப கோபுரத்தையே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அது உயரமான இடத்துல, உயரமான கட்டிடத்தில் இருக்கிறது. அந்த கட்டிடத்தின் இருபதாவது மாடியிலிருந்த ஜன்னல் வழியாக எருசலேம் தேசத்தை பார்த்து ஜெபிக்கும்படியாக ஜெப வீரர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜெபிக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, அதனால்தான் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தை ஆண்டவர் இன்றைக்கு ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக என்று வேதம் சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு ஆறிலே அதனால் தான் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உங்கள் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஆண்டவரே, எமது பிள்ளைகளை இந்த வேத வசனத்தின்படி சமாதானத்தினால் சுகத்தினால் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. எருசலேம் தேசத்திற்காக ஜெபிக்க ஒப்பு கொடுத்திருக்கிற நமது பிள்ளைகளுக்கு இந்த ஆசீர்வாதம் இறங்கட்டும்ப்பா, இறங்கட்டும். என் வீட்டில் சமாதானம் இல்லை, என் வீட்டில் சுகம் இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு சமாதானமும் சுகமும் வருவதாக. அவர்கள் வாழ்ந்து சுகித்திருக்கட்டும்ப்பா, சுகித்திருக்கட்டும். எருசலேமின் ஆசீர்வாதத்தை உமது பிள்ளைகளின் மீது வைத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களை எவ்வளவாய் நீர் ஆசீர்வதித்தீரப்பா, அவர்கள் மீது எவ்வளவாய் பிரியமா இருந்தீர் சுவாமி. அந்த பிரியத்தை உமது பிள்ளைகள் மீதும் வைப்பீராக, வைப்பீராக. சுகத்தை வைப்பீராக, சமாதானத்தை வைப்பீராக. சண்டைகள் பிரிவினைகள் எல்லாம் மறைந்து போகட்டும்ப்பா. ஆண்டவரே, பிசாசின் போராட்டங்களிலிருந்து உமது பிள்ளைகளுக்கு ஒரு முடிவை இன்றைக்கு கொடுப்பீராக, கொடுப்பீராக.
ஆண்டவரே, இந்த வேளையிலும் எருசலேமுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அதன் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. சண்டைகள், போராட்டங்கள், போர்கள் எல்லாம் இன்றோடு நின்று போகட்டும். சமாதானம் வருவதாக. எருசலேமுக்கு சமாதானம் வருவதாக, ஆசீர்வாதம் வருவதாக. ஆண்டவரே, உம்முடைய விண்ணப்பத்தின் ஆவியை, கிருபையின் ஆவியை எருசலேமின் மீது ஊற்றுவீராக. ஜெபங்கள் எல்லா இடங்களிலிருந்தும் ஏறெடுக்கப்படுவதாக. நாங்கள் அத்தனை பேரும் எருசலேமை மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம்ப்பா. அந்த ஆசீர்வாதம் ஆண்டவரே ஜெபிக்கிற நமது பிள்ளைகளின் மீது இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். சுகமாய் சமாதானமாய் உமது பிள்ளைகள் அவர்கள் அலங்கத்திற்குள்ளே அரண்மனைகளுக்குள்ளே இருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you friends. இந்த நேரத்திலையும் எருசலேம் ஜெப கோபுரத்திற்காக நீங்களும் ஜெபித்து கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். அங்கு வந்து நீங்கள் ஜெபிக்க வேண்டுமானாலும் நீங்கள் வரலாம். நாங்கள் அதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவாராக. God bless you.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.